இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் தமிழக முதல்வர் ஜெயலலிதா ஜெயராம் ஆகியோருக்கு களங்கத்தினை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பாதுகாப்பு அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியான கட்டுரை தொடர்பில் அறிக்கையொன்றை கோரியுள்ளதாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கை தமக்கு கிடைத்த பின்னர் இந்த விவகாரம் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் குறிப்பிட்ட கட்டுரை வெளியானமை தொடர்பில் தமது கவலையை தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
Raging protests three days after Lanka's unconditional apology.
பாதுகாப்பு அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியான கட்டுரையை அடுத்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இலங்கைக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பமாகியுள்ளன. இந்த கட்டுரையின் ஊடாக தமிழ்நாட்டு முதலமைச்சரின் நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியினர் நேற்றைய தினம் இந்திய பாராளுமன்றத்திலும் ராஜ்சபாவிலும் தமது எதிர்ப்பை வெளியிட்டிருந்தனர். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் இந்தியாவிற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் சுதர்ஷன் செனவிரத்னவை அழைத்து விடயங்களை ஆராய்ந்துள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா இன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்திய ஊடகங்கள் இந்த விடயம் குறித்து அதிக கவனம் செலுத்தியுள்ள இந்த வேளையில் ஹெட்லைன்ஸ் டுடே தொலைக்காட்சி சேவையில் நேற்றைய தினம் ஒளிபரப்பான நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சியின் சிரேஷ்ட தலைவர்களில் ஒருவரான சுப்பிரமணியம் சுவாமி விடயங்களை தெளிவுபடுத்தினார்.
Well, first of all, you say, uh, the Sri Lankan government uh, at the highest levels uh, expressed regret for it. They apologized for it.
இலங்கை அரசாங்கத்தின் உயர்பீடம் இந்த விடயத்திற்கு தமது கவலையை தெரிவித்துள்ளது. அவர்கள் இதற்கு மன்னிப்பு கோரியுள்ளனர். மிகவும் சிறந்த முறையில் செயற்பட்டு வருகின்றனர். இலங்கைக்கும் எமக்கும் இடையில் ராஜதந்திர உறவுகள் காணப்படுகின்றன. பிரதமர் தனது பதவியேற்பு நிகழ்விற்கு இலங்கை ஜனாதிபதியை அழைத்திருந்தமை நீங்கள் யாவரும் அறிவீர்கள். இந்தியாவின் தேசிய ஒற்றுமையை தேவைக்கேற்றவாறு நடத்த முடியாது. எமக்கென்று வெளிநாட்டு கொள்கைகள் காணப்படுகின்றன. நாங்கள் இவ்வாறான விதத்தில் இலங்கைக்கு எதிர்ப்பை தெரிவிப்போமானால் பாகிஸ்தான் அல்லது சீனா இலங்கைக்குள் தமது இருப்பை உறுதி செய்து கொள்வதற்கான சாத்தியங்கள் காணப்படுகின்றன.
To consolidate its position in Sri Lanka.
இதேவேளை ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளை ஜனாதிபதி இன்று சந்தித்து கலந்துரையாடிய வேளையில் இந்த விடயம் குறித்து பாதுகாப்பு அமைச்சர் சார்பாக பங்கேற்றிருந்த ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கபில ஹென்றவிதாரண கருத்து வெளியிட்டார்.
ඒක
அந்த கடிதம் எந்தவொரு அதிகாரம் பெற்ற நபராலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதற்கு நாங்கள் மன்னிப்பு கோரியதோடு அந்த தகவலை உடனடியாக அகற்றினோம்.
ඇපොලොජි එකක් දැම්මා සමාව ඉල්ලලා සම්පූර්ණයෙන්ම. අපි මේක ඒ වෙලාවෙම මේක අයින් කරලා දාලා අපි ඒ වෙලාවෙම මේ ඇපොලොජි එක.